ஆனால் இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10ங்க. K10ல பார்த்தீங்கன்னா 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, ரெனால்டு கிவிட்டுங்க, 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, i20ங்க, 2013 மாடல் ரெண்டு ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2012 மாடல் டீசல் வண்டி, ரெண்டு ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கும் பணம் கொடுக்க நீங்க தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, ஆல்டோ 800ங்க, 2014 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. வண்டியும் சரி வைரம் தான், கலரும் வைரம் தான். இந்த வண்டிக்கு 2,25,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இந்த வண்டி மாடல் தாங்க இன்னைக்கு 2009 மாடலு. வண்டி பக்கா தெளிவான வண்டிங்க. 20,000 இருந்தா நீங்க இந்த வண்டி எடுத்துக்கலாம். அண்ணா வணக்கம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா திருப்பூர்ல இருக்கோம்னா, திருப்பூர்ல எங்க இருக்கோம்னா திருப்பூர்ல மங்களம் ரோடு சின்னாண்டிப்பாளையம் பிரிவுங்க. சின்னாண்டிப்பாளையம் பிரிவுக்கு முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம 33 கார்ஸ் கன்சல்டிங் இருக்குதுங்க. அதே மாதிரி பாருங்க, திருப்பூர்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னா குளத்துப்புதூர் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்ரு ரைட் சைடில் வந்தீங்கன்னா அங்கே தாங்க நம்ம யூஸ்டு கார்ஸ், அதாவது 33 கார்ஸ் ஆட்டோ கன்சல்டிங்கிறது அந்த பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி ரைட் சைடில் நம்மளோட கன்சல்டிங் இருக்குது. வாங்க, இந்த வாரத்துக்கு உண்டான வரவுல நம்ம ஆஃபீஸில் வண்டியை பார்த்துடலாம். அதே மாதிரி பாருங்க, போன வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து டியூ கட்ட முடியும், ஆனால் இனிஷியல் அமௌண்ட் எனக்குன்ட்டு பணம் கிடையாது. இனிஷியல் அமௌண்ட் கட்டாம நான் டியூ மட்டும் கரெக்டாக கட்டுவனுங்க, எனக்கு சிபில் ஸ்கோர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக வேண்டி சரிங்களா, இந்த வாரம் இந்த நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வண்டி வச்சிருக்கணுங்க. அதாவது 5 வண்டி வச்சிருக்கேன். பணம் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் பணம் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு பேங்க் லோன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பேங்க் லோனே போட்டு கொடுத்தலாம். அந்த பட்சத்தில் 5 வண்டி வந்திருக்குதுன்னா இந்த வாரத்தில் வாங்க, அந்த 5 வண்டியில் முதல் வண்டியை பார்த்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இன்னொரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க. நீங்க நம்ம ஆபீஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க எந்த வண்டியெல்லாம் எடுத்துக்கலாம், எல்லா வண்டிக்கும் பேங்க் ஃபெசிலிட்டி இருக்குது. சரிங்களா? 2012 மாடலுக்கு மேலே இருந்தா பேங்க் லோன் பண்ணிக்கிறலாங்க. 2012க்கு கீழே இருந்தா திருப்பூர் கஸ்டமரா இருந்தா மட்டும்தான் அது கீழே உள்ள வண்டிக்கு பண்ண முடியும். சரிங்களா? 12க்கு மேலே இருந்தா பேங்க் லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிபில் கரெக்டா இருந்தா உங்களுக்கு நீங்க வண்டி எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால வந்து நீங்க தயவுசெய்து போன் பண்றது வந்து 12க்கு மேல இருந்து வெளியூர்காரன் கூப்பிடுறவங்க 12க்கு மேல அந்த வண்டிக்கு மட்டும் கூப்பிடுங்க. 12 கீழே உள்ள வண்டிக்கு பேங்க் லோன் பண்ண முடியாது. சரிங்களா? வாங்க, இந்த வாரத்துக்கு உள்ள முதல் வண்டியை பார்த்துடலாம்.
இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஆல்டோ K10ங்க. ஆல்டோ K10ல பார்த்தீங்கன்னா 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்கண்ணா. சிங்கிள் ஓனர் வண்டி, கிட்டத்தட்ட திருச்சி நம்பருங்க. சரிங்களா? சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 சொல்கிறோம்னா, 3,25,000 பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் பணம் கொடுக்க தேவையில்லை. 3.25மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணிக்கிறலாம். இந்த வண்டியை பொறுத்தளவு கஸ்டமரோட சிபில், உங்களோட சிபில் கரெக்டாக இருந்தால் போதுமானது. வண்டி எந்த ஒரு அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் கிச்சப் எதுவும் இல்லாத வண்டி. அதே மாதிரி இன்டீரியர் பாருங்க. சரிங்களா? இன்டீரியர் நல்லா தெளிவாக இருக்கும். இன்புட் செட்டு வந்துருங்க, லெதர் சீட்டு வந்துடும். சரிங்களா? சீட்டு கவர்லேருந்து வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு இல்லாத வண்டி. சரிங்களா? இன்டீரியர் செம தெளிவாக இருக்கும். அதே பேக் சீட்டையும் பாருங்க, பக்கா தெளிவாக இருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் இங்கே பாருங்க, ஸ்டிக்கர் கூட பிரிக்க கிடையாது. வண்டி அழகா ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சரிங்களா? 3,25,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன ஒரு வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். உங்களுக்கு 3.25 பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் தாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் பணம் கொடுக்க தேவையில்லை. இப்போ பாருங்க, இப்போ நம்ம 33 கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோங்க. ஆல்டோ 800ங்க. ஆல்டோ 800ல பார்த்தீங்கன்னா 2014 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. சரிங்களா? ஏசி வந்துடும், ஏசி பக்காவாக இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சரிங்களா? அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் இல்லாத வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்னா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2014 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் எதுவும் கிடையாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. இந்த வண்டிக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. 2,35,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோனை பண்ணி கொடுத்துருவோம். நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டயரும் புது டயருங்க. சரிங்களா? இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா செமையா இருக்கும். லெதர் சீட் போட்டிருக்காங்க. செட்டு பயனியர் செட் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஃபுல் மேட் இருக்குதுங்க. ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அதோட பேக் சீட்டு பாருங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். சரிங்களா? லெதர் சீட்டில் இருக்குது. வண்டி செம லுக்காக இருக்கும். அதே மாதிரி பேக் லுக்கும் பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டிங்க. சரிங்களா? காப்பர் ரெட்டு தாங்க. காப்பர் ரெட்டாக இருந்தாலும் வண்டி வந்து பக்கா தெளிவாக இருக்கக்கூடிய வண்டி. அதனால பாருங்க, இந்த வண்டிக்கு நீங்க 2,35,000 சொல்றோம். 2014 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி 2,35,000. இதுல ஒரு சின்ன வித்தியாசம் கண்டிப்பா பண்ணி தருவோம். ஆனா நீங்க இந்த வண்டிக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. பேங்க் லோன் சிபில் இருந்தா அந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபுல் பேமெண்ட்டுமே வந்து உங்களுக்கு பேங்க் லோன், பணம் கொடுக்க தேவையில்லை. 33 கார்ஸ் திருப்பூர். சரிங்களா? இப்போ நம்ம ஆஃபீஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட்டுங்க. ரெனால்ட்டு கிவிட்டில் பார்த்தீங்கன்னா இதனோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல். இதனோட ஓனர்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. சரிங்களா? இதனோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 39,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும் இந்த வண்டி. 39,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. சரிங்களா? அதே மாதிரி டயரை பாருங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% டயர் இருக்குங்க. சரிங்களா? டயர் பார்த்துட்டீங்க. இதனோட ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க, வந்துடும். சென்ட்ரல் லாக் ரிமோட்டோடு இருக்குதுங்க. சரிங்களா? இன்சூரன்ஸ் 8வது மாசத்துல இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குதுங்க. இந்த வண்டி எடுத்தா பைசா செலவுன்றது எதுவுமே கிடையாதுன்னா, இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 2,65,000 வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. 2,65,000 வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 2,65,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோன், நீங்க பணம் கொடுக்க தேவை இல்லை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி, சரிங்களா, ஹுண்டாயில பார்த்தீங்கன்னா i20. சரிங்களா? i20ல பார்த்தீங்கன்னா மேக்னால பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க. சரிங்களா? இதனோட மாடல்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 2013 மாடல். ஓனர்ஷிப்பும் பார்த்தீங்கன்னா 2 ஓனர்ல வந்துடுறாங்க. சரிங்களா? டீசல் வண்டி, பக்காவான ஒரு டீசல் வண்டி. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, வண்டி பார்த்தா ஒரிஜினல் பெயின்ல வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி டயர் பாருங்க, ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர், 2 டயர் புது டயர் இருக்குங்க. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். சரிங்களா? அதே வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயின்லாங்க வண்டி தெளிவாக பக்கா தெளிவாக இருக்குது. அதே மாதிரி சீட்டு பாருங்க, உள்ள இன்டீரியல் பாருங்க, லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க, அருமையாக இருக்கும். சரிங்களா? விண்டோ பார்த்தீங்கன்னா 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். உள்ள லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி செட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபுல் செட்டு வந்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி கீருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து டாப் அண்ட் டாப்புங்க, 6 கீர் வருங்க. சரிங்களா? கீரை ஒரு நிமிஷம் பாருங்களேன். எல்லா வண்டிக்கும் டாப் அண்ட் டாப்பு 5 வருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 6 கீர் வந்துடும். அதான் பேக் சீட்டை பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். சீட்டு கவரில் லுக்காக இருக்குங்க. சரிங்களா? இப்போ வண்டி ஃபுல்லாக பார்த்துட்டோம். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது. டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதோட டீட்டெயில் பாருங்க. 2013 மாடல், 2 ஓனர், டீசல் வண்டி. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சரிங்களா? இன்னைக்கு மைலேஜ் பார்த்தா கிட்டத்தட்ட 20 21 கிடைக்கக்கூடிய வண்டி. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 இந்த வண்டி கொடுத்துடலாம்னா, இந்த வண்டிக்கு 3,25,000 கொடுத்துடலாம். அதே மாதிரி நோட் பண்ணிக்கோங்க, இந்த வண்டிக்கும் நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. 3,25,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் சிபில் இருந்தா 3.25உமே உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி, சரிங்களா, i20ங்க. i20ல பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. சரிங்களா? இதனோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இதனோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்குதுங்க. சரிங்களா? ஒரு டீசல் வண்டி. சரிங்களா? வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வண்டியோட அவுட்லுக் பாருங்க.
வண்டியில் அவுட்லுக் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பேக்கில் பாருங்க, பேக் வியூ காட்டுங்க. பேக் வியூ நல்லா செம்மையாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, பேக் சீட் இன்டீரியர் பாருங்க, லெஃப்ட் ஃப்ரண்ட்ல சீட் இதை பாருங்க. சீட்டு கவர் நல்லா தெளிவாக இருக்கும். செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டச் ஸ்கிரீன் செட்டோட வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் செட்டோட இருக்குதுங்க. உள்ள சீட்டு கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டி நல்லா தெளிவான வண்டி தாங்க. இதனோட கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,000 வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணா. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,30,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். சரிங்களா? ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வண்டி, டீசல் வண்டியில் மேக்னா. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,90,000 இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. ஒரு 2012 மாடல் டீசல் வண்டி மேக்னா வண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2,90,000 கொடுத்துடலாம். இதுல என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த 2,90,000மே பார்த்தீங்கன்னா நீங்க பணம் கட்ட தேவையில்லை. சரிங்களா? உங்களுக்கு பேங்க் சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு 2,90,000 பணமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்க இந்த வண்டியை பொறுத்தவரை நீங்க பணம் கட்ட தேவையில்லை. நம்ம பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி சரிங்களா, ஹுண்டாயில் பார்த்தீங்கன்னா i10ங்க. சரிங்களா? i10ங்க ஒரு பெட்ரோல் வண்டி. சரிங்களா? இப்போ இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2009 மாடல். ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட 8வது மாதம் வருதுங்க எஃப்சி. அதே மாதிரி பாருங்க, இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா 8வது மாசத்துல இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி வண்டி பேக் லுக் பாருங்க. டயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% டயர் இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியர் பாருங்களேன். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு லெதர் சீட் போட்டிருப்பாங்க, அழகா இருக்குங்க. i20ல கம்பெனியில் இருந்த லெதர் சீட்டு பக்காவா இருக்கும். செட்டு வந்துருங்க, ரெண்டு உண்டோ பவர் உண்டோ வந்துடும். அதே மாதிரி பாருங்க, இதனோட இது பார்த்தீங்கன்னா ரேட்டுன்னு இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க இந்த வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். வண்டியோட பாருங்க, வண்டி அவுட்லுக்கை பாருங்களேன். ஒரு ஒரிஜினல் பெயின்ல வண்டி பக்காவா இருக்குங்க. ஒரு ஒரிஜினல் பெயின்ல வண்டி பக்கா தெளிவா உள்ள வண்டிங்க. இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2017 திருப்பூர் வந்துருச்சுங்க இந்த வண்டி. சரிங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 திருப்பூருக்கு இந்த வண்டி வந்துருச்சு. ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஆடியோல தான் இருக்குதுங்க. எஃப்சி மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 மாசம் இருக்குதுங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு எஃப்சிக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எந்த செலவும் பண்ண தேவையில்லைங்க. வண்டி ஒரிஜினல் பெயின்ல வண்டி பக்கா தெளிவா இருக்குங்க. அதே கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 68,000 கிலோமீட்டர் ஓட்டின வண்டினா 100 கிட்ட எதுவும் பண்ண கிடையாது. ஒரிஜினல் கிலோமீட்டர் 68,000 கிலோமீட்டர் தான். இதுல எந்த ஒரு செலவும் கிடையாது. நீங்க எஃப்சி பாக்குற மாதிரி இருந்தா 8 மாசம் இருக்கு, இன்னும் 8வது மாசம் எஃப்சி வருது. நீங்க எஃப்சி பாக்குற மாதிரி இருந்தா இதுல எந்த ஒரு செலவும் கிடையாது. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 1,95,000 சொல்றோம். வேணா 6 மாசம் கழிச்சு நீங்க எஃப்சி பாக்குற மாதிரி இருந்தால் நீங்க எங்ககிட்ட 6,500 ரூபா பணம் கொடுங்க.
6,500 ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியை நான் 8 மாதம் கழிச்சு உங்களுக்கு நான் எஃப்சி பார்த்து கொடுத்துருவோம். அதனால பார்த்தீங்கன்னா இது பைசா செலவு இல்லாத வண்டி, பக்காவாக இருக்கும் இந்த வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1,95,000 சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்க, திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னால் இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 1,45,000 இந்த வண்டிக்கு லோன் பண்ணிடலாம்னா நீங்கள் ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், நீங்கள் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். பக்கா தெளிவான வண்டி, இதில் எந்த ஒரு பைசா செலவுகளும் எதுவுமே கிடையாத வண்டி. வண்டி வெறும் ஜெனியூனாக இருக்குங்க. நன்றிங்க. நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயிங்க. ஹுண்டாயில் பார்த்தீங்கன்னா இயான் மண்ணுங்க. சரிங்களா? இயானில் வந்துலாம் எரா மாடலுங்க. சரிங்களா? இதனோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2012 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சரிங்களா? ஒரே ஓனர் வண்டி. சரிங்களா? இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. இது ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். அதே மாதிரி வண்டி அவுட்லுக் பாருங்க. அவுட்லுக் வந்து வண்டி தெளிவாக இருக்குங்க. சரிங்களா? டயர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90% இருக்குங்க டயரு. 4 டயருமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, அவுட்லுக்கும் நல்லா செம தெளிவாக இருக்குங்க இந்த வண்டி. அவுட்லுக்கும் நல்லா தெளிவாக இருக்கும் இந்த வண்டி. சரிங்களா? வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. ஒரு சில இடத்துல லேசாக வந்து டென்ட் கிராஸ் லைட்டாக ஒரு சில இடத்துல இருக்குது. வேற ஒன்றும் இந்த வண்டியில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் கிலோமீட்டர் அந்த வண்டி ஓடி இருக்கும். சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2012 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,10,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். 2,10,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு பேங்க் ஆப்ஷன் இருக்குதுங்க, லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்க 20,000 கொண்டு வந்தா இந்த வண்டி நீங்க 1,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி பேங்க் லோன் போட்டுடலாம்ண்ணா. இந்த வண்டிக்கு நீங்க கட்டக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 20,000. 20,000 இருந்தா நீங்க இந்த வண்டி எடுத்துக்கலாம். 1,90,000 உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணி தரேன். நன்றிங்க. இப்ப பாருங்க, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வண்டி சரிங்களா, ஆல்டோங்க. ஆல்டோ பார்த்தோன்னா LXI வேரியண்ட்டுங்க. சரிங்களா? இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடல் வண்டிங்கண்ணா. உண்மையிலே சொல்றேங்க, இந்த வண்டி மாடல் தாங்க இன்னைக்கு 2009 மாடலு. வண்டி பக்கா தெளிவான வண்டிங்க. சரிங்களா? உண்மையிலே சொல்ற ஒரு ஒரிஜினல் பெயின்ல இவ்வளவு தூரம் இந்த வண்டி மெயின்டைன் பண்ணிக்க மாட்டோம், அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கும். நீங்க இந்த வண்டியை பாருங்க, அவுட்லுக் மாதிரி பாருங்களேன். ஒரு 9 மாடல் வண்டி, டயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-70% டயர் இருக்கும். இந்த வண்டியோட லுக்கை பாருங்களேன், ஒரு ஒரிஜினல் பெயின்ல வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவா இருக்குங்க. இது அவுட்லுக் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும். ஒரு ஒரிஜினல் பெயின் இத்தனை நாள் மெயின்டைன் பண்றது ரொம்ப ரேருங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வண்டி இந்த வண்டி. சரிங்களா? நிறைய வீடியோ இந்த வண்டி பார்த்து போட்டோம். ஆனா மேக்சிமம் கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி வர ஒரு காரணத்தினால அது இன்டீரியர் பாருங்களேன், முதல்ல இன்டீரியர் பாருங்க.
ஒரு லெதர் சீட்டு போட்டு ஏசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வச்சா போதுங்க, பக்கா சில்னஸ் இருக்குங்க. அதே மாதிரி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. கீழே புல் மேட்டு போட்டுருக்குது, கட் மேட் இருக்குதுங்க. அதுவோ வந்து லெதர் சீட்டு போட்டிருக்காங்க. சரிங்களா? கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெருசாக ஒன்றும் ஓட கிடையாதுங்க. 1 லட்சம் கிலோமீட்டர் பக்கமாக தான் ஓடி இருக்கும். இன்ஜின் வந்து 100% இந்த வண்டி. இன்ஜினும் சரி, வண்டி அவுட்லுக்கும் சரி, பாடியும் சரிங்க, எந்த ஒரு டச்சப்பு ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத வண்டி. ஆனால் இது ஏன் இந்த கஸ்டமர் நான் 2-3 வீடியோ போட்டோம், இதுவரை ஏன் நீங்கள் இந்த கஸ்டமர் வரலன்னு தெரியல. ஒரு சில கஸ்டமர் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அண்ணா ரேட்டு வந்து 1,60,000 அதிகமாக இருக்குது, நாங்கள் அடுத்து எடுத்தால் எஃப்சி பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது எஃப்சி பார்த்தீங்கன்னா 5-6 மாதம் அந்த வண்டி எஃப்சி வந்துருதுங்க, இன்சூரன்ஸ் 5-6 மாதம் முடியுது. ஆனால் வண்டின்னு எடுத்துக்கிட்டா இதுல எந்த செலவுமே இல்லை. ஆனால் இன்னொரு ரேட்டு வந்து எங்களுக்கு அதிகம் அதிகம் சொல்லி நம்ம கஸ்டமர் சொன்னதுனால இந்த தடவை இந்த வீடியோவுக்கு இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நான் கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,60,000 வேண்டாம்னா, நீங்கள் எஃப்சிக்கு கேட்டதுனால இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா உங்களுக்கு எஃப்சி செலவு எடுத்துக்கோங்கண்ணா. நீங்கள் நெட் காசு 1,50,000 இந்த வண்டி கொடுத்துருங்க. இன்னைக்கு 2009 மாடல் ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடலு, பக்கா தெளிவாக இருக்கும், ஒரிஜினல் பெயின் இருக்குதுங்க. அதே மாதிரி பாருங்க, நீங்க எஃப்சின்னு எடுத்தா ஆனா எஃப்சிக்கு செலவாயிரம் நினைக்கவே வேண்டாம். இதுல எந்த ஒரு செலவு மெக்கானிக்ஸ் ரீதியாவோ பெயிண்ட் ரீதியாவோ டயர் ரீதியாவோ ஆடியோ காட்டுற மாதிரி எந்த ஒரு செலவும் கிடையாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா 6,500 ரூபா வருங்க எஃப்சிக்கு, சரிங்களா? 6,500 பணம் கொடுத்தா பேப்பருக்கு உண்டான காசு கட்டினா போதும், உங்களுக்கு 2029 வரல வந்து எஃப்சி பார்த்து கொடுத்துடலாம். சரிங்களா? இதுல எஃப்சிக்கு நீ எந்த ஒரு செலவும் பண்ண தேவையில்லை, பெயிண்ட் எந்த ஒரு வண்டி ரீதியா எந்த வேலையும் இல்லைண்ணா. பேப்பர் ஒர்க் மட்டும் தான் 6,500 ரூபா. அது கொடுத்தா உங்களுக்கு எஃப்சி 2029 எஃப்சிங்கண்ணா. ஓகே தானே உங்களுக்கு? அதே மாதிரி பாருங்க, திருப்பூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்க 30,000 கொடுங்கண்ணா, 30,000 கொடுங்க. மிச்சம் 1,20,000 உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே தானண்ணா? நன்றிண்ணா. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோங்க. ஆல்டோல பார்த்தீங்கன்னா K10. சரிங்களா? இதனுடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல். இதனோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 2 ஓனர்ல வந்துடுறாங்க. அதே மாதிரிங்க இந்த வண்டிக்கு டயர் கண்டிஷனை பாருங்க. கிட்டத்தட்ட 4 டயருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% டயர் இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, பேக்கில் பாருங்க, பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா டென்ட் மட்டும் லைட்டாக ஒரு டென்ட் இருக்குதுங்க. சரிங்களா? வேற வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் இல்லாத வண்டி. அதே மாதிரி பாருங்க, இன்டீரியல் பாருங்க, அவுட்லுக்கும் பாருங்க, ரொம்ப தெளிவான வண்டி. அதே மாதிரி இன்டீரியல் பாருங்க, நல்லா அழகான லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. பயனியர் செட்டு வந்துடும், ஏசி வந்துடும், அதே மாதிரி பவர் ஸ்டியரிங் வந்துருங்க. சரிங்களா? கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வெறும் 89,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. அதே மாதிரி பேக் சீட்லாம் பாருங்க, நல்லா லெதர் சீட்டு போட்டு அருமையாக இருக்குங்க. கீழே புல் மேட்டு போட்டிருப்பாங்க. எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை இந்த வண்டியை பொறுத்தளவு. வண்டி தெளிவாக இருக்குங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2010 மாடல் கேட்டனுங்க, ரெண்டு ஓனர் வண்டி, 89 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,79,000 இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,79,000 கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ண முடியாது, ஏன்னா மாடல் 2010 மாடல். இதை திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1,50,000 பேங்க் லோன் இது பண்ணிக்கலாங்க, ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா 1,50,000 இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். மிச்சம் நீங்கள் 29,000 இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கிடலாம். நன்றி. நான் இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஹுண்டாயில் பார்த்தீங்கன்னா இயான், சரிங்களா? இந்த வண்டி போன வீடியோவில் போட்டிருப்போம், போன வீடியோ பார்த்துருப்பீங்க. போன இந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இதோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க, சரிங்களா? இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 8ஆம் மாதத்தில் இன்சூரன்ஸ் இருந்திருக்கும். இந்த வண்டிக்கு போன தடவை போன வீடியோவில், சரிங்களா, இந்த வண்டி நம்ம ரேட்டு சொல்லியிருப்போம் 2,25,000 இந்த வண்டியில் சொல்லியிருப்போனுங்க. இந்த வண்டிக்கு 2,25,000 இந்த வண்டிக்கு நாங்கள் ரேட்டு சொல்லியிருப்போம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு 2 லட்ச ரூபா நாங்கள் வந்து பேங்க் லோன் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வண்டிக்கு கஸ்டமருக்கு சிபில் கரெக்டாக இருந்ததுனால இந்த வண்டிக்கு 2,25,000 பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்தாச்சுங்க. பேங்க் லோனை பண்ணி கொடுத்தாச்சு. அவர் கஸ்டமருக்கான இந்த வண்டி வெயிட்டிங்கு. இந்த வண்டி சோல்டு ஆயிருச்சுங்க. 2.25க்குமே பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பண்ணியாச்சுங்க. இந்த வண்டி சோல்டு. வண்டி ஒரு பக்கா தெளிவான வண்டினா ஒரிஜினல் மேலே வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். இந்த வண்டி சோல்டு ஆயிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா புது யான் ஒரு யான் வந்திருக்குதுங்க, சரிங்களா? அந்த யான் பார்த்துருப்பீங்க, அது 2012 மாடல் தான். அடுத்து ஒரு யான் வந்துருச்சுங்க, சரிங்களா? இந்த வண்டி நீ கூப்பிட வேண்டாம், இந்த வண்டி சோல்டு ஆயிருச்சு. 2,25,000 பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பண்ணிட்டோம், சரிங்களா? இந்த வண்டி நீங்கள் கூப்பிட வேண்டாம், அன்சோல்டு. நான் பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி, சரிங்களா, ஓம்னியில் பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். இதோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க. ஒயிட் கலருங்க, மதுரை நம்பரு. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்பிஜி இருக்குதுங்க இதில், சரிங்களா? எல்பிஜி இருக்குது. புக்கில் வந்து என்டாஸ்மெண்ட்டு இந்த வண்டிக்கு இருக்குதுங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா தெளிவாக இருக்குங்க. ஒரு மெக்கானிக்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செலவு இல்லாத வண்டி. பாடி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட் தான் வண்டி இருக்குது, சரிங்களா? இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவுட்லுக் பாருங்களேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்போலோ டயர், 4 டயர் புது டயருங்க. எல்பிஜி இந்த வண்டியில் வந்துருது, சரிங்களா? டயர் பார்த்தீங்கன்னா 4 டயர் புது டயர் தான் வந்துடும். கிட்டத்தட்ட 2 வீடியோ அந்த வண்டி போட்டோம். கஸ்டமர் எல்லாரும் ஃபோன் பண்ணி தான் கேட்குறாங்களோ ஒழிய இதுவரையில யாரும் நேரில் வரலை, சரிங்களா? இன்னைக்கு மாடல் பார்த்தீங்கன்னா 11 மாடலு. இன்னைக்கு இதோட ரேட்டு பாருங்க, உண்மையிலே சொல்றேங்க, 1,60,000 அந்த ரேட்டு, சரிங்களா? இதுலயும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1,20,000 லோன் பண்ணிடலாம்ண்ணா. நீங்க ஒரு 40,000 இருந்தா நீங்க இந்த வண்டி எடுத்துக்கலாம். செலவு இல்லாத வண்டி, உண்மையிலே சொல்றேன், செலவு இல்லாத வண்டி. இன்ஜின் பக்கா தெளிவா இருக்கும், கேஸ்ல ஓடுதுங்க, சூப்பரா இருக்கு வண்டி. சரிங்களா? திருப்பூர் கஸ்டமர் இருந்தீங்கன்னா நீங்க 40,000 கொண்டு வாங்கண்ணா, மிச்சம் 1,20,000 உண்டான லோக்கலே ஃபைனான்ஸ் பண்ணி தரோம். 1,60,000 வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. நன்றி. இந்த பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி சரிங்களா, போர்டுங்க. போர்டுல பார்த்தீங்கன்னா போர்டு பிஎஸ் தான். சரிங்களா? இதனோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2011 10ங்க, 10ல் வந்து லாஸ்ட்டு 11 மாதம் ரெஜிஸ்டர். சரிங்களா? 2011 மாடலுங்க. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர்ல வந்துடுறாங்க. சரிங்களா? சில்வர் கலர் வண்டி, ஒரு டீசல் வண்டிங்க. இன்னைக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் 22 கிலோமீட்டர் மைலேஜ் சாலிட்டாக கிடைக்கும் இந்த வண்டி. அதே மாதிரி பாருங்க, மெக்கானிக்ஸ் இதுமே எந்த வேலையுமே இல்லைங்கண்ணா. வண்டி பக்கா தெளிவாக இருக்கு. இதில் மெக்கானிக்ஸ் எதுவுமே கிடையாது. இதனோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பாருங்க, நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாங்க. ஒரு பாயிண்ட் ஏசி வைங்க. சரிங்களா? ஏசி நீங்கள் ஒரு பாயிண்ட் வச்சீங்கன்னா அவ்வளோ சில்னஸ் இருக்குங்க இந்த வண்டி, அவ்வளோ தெளிவாக இருக்கு. ஏசி அவ்வளோ பாயிண்ட் நல்லா இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க இந்த வண்டிக்கு. அதே மாதிரி பாருங்களேன், இந்த வண்டிக்கு உள்ளக்குள்ள இன்டீரியர் பாருங்களேன், சீட்டு கவர் பாருங்க, வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். சீட்டு கவர் பாருங்க, டயர் மட்டும் ஒரு ஆவரேஜாக இருக்கும். நீங்கள் மெக்கானிக்ஸ் இது மாதிரி செலவே கிடையாதுண்ணா, நல்லா இருக்கு வண்டி. நீங்கள் சீட்டை பாருங்களேன், ஒரு லெதர் சீட்டு போட்டு ஒரு சடன் வண்டி. உண்மையில பாருங்க, ஒரு சடன் வண்டி இவ்வளோ ஒரு தெளிவாக உண்மையில இருக்குது. அந்த சீட்டு கவரு, ஏசி, பவர் ஸ்டியரிங்கு, 4 விண்டோ பவர் விண்டோ. சரிங்களா? நல்லா தெளிவாக இருக்குங்க. என்ன இந்த வண்டியில் ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மட்டும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது டென்ட் கிராசஸ் இருந்ததுனால. சரிங்களா? அதான் பேக் லுக் காட்டுங்க, நல்லா இருக்கும். பேக் லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். டிக்கி வந்து நல்லா பெரிய டிக்கி உள்ளதுங்க. ஒரு உண்மையில ஒரு லோ பட்ஜெட் வண்டிங்க. சரிங்களா? அந்த வித்தியாசத்தில் நல்ல ஒரு வண்டி இந்த வண்டி. என்ன ஒண்ணுங்க, பெயிண்ட் வந்து அதாவது டென்ட் கிராசஸ் இருந்ததுனால, சரிங்களா, டென்ட் கிராசஸ் இருந்ததுனால வந்து இந்த வண்டி வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்களா ஒழிய மற்றபடியா ரீப்ளேஸ்மெண்ட் இந்த வண்டியில் எதுவுமே கிடையாதுண்ணா. சரிங்களா? சரி, பரவாயில்ல. இந்த வண்டியோட டீட்டெயில் பாருங்க. 2011 மாடல், 3 ஓனர், டீசல் வண்டிங்க. எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்குது. சரிங்களா? இதனோட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியை 1,55,000 கொடுத்துடலாம்ண்ணா. அதாவது சொல்றாங்க மார்க்கெட் ரேட்டை நான் தான் கம்மியாக தரேன், நான் தான் கம்மியாக தரேன். நான் என்னோட வாயில சொல்லக்கூடாது, ஒன்னே முக்கால் லட்சம் சொல்லக்கூடாதுங்க. சரிங்களா? நீங்களே செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு 2007 என்ன ரேட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியும். நான் கொடுக்குற 2011 மாடலை பக்கா ஒர்க்கிங்ல தரேங்க. மெக்கானிக்ஸ் ரீதியாக எந்த வேலையும் இல்லை. அந்த மாதிரி ஒரு வண்டிக்கு 1,55,000 கொடுத்துருக்கணுங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, வண்டி பக்கா ரன்னிங் வண்டி. சரிங்களா? இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் லோன் பண்ணிக்கலாம்ண்ணா.
இல்லை கஸ்டமர் ஒரு நல்ல ஒரு செட்டப்ஸ்லாம் கஸ்டமராக இருந்தால் இன்னொரு 20,000 சேர்த்து பண்ணிக்கலாம்னா 1,20,000 இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் 35,000 இருந்தால் நீங்கள் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். நன்றி. பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி செவர்லெட்டுங்க. செவர்லெட்டில் பார்த்தீங்கன்னா சைல், சரிங்களா? ஒரு சடன் வண்டிங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்துக்கோங்க. 2014 மாடல். இதனோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வந்துடும். திருப்பூர் வண்டிங்க, சரிங்களா? ஒரு டீசல் வண்டி, கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, ஒரு டீசல் வண்டி, சடன் வண்டி, சரிங்களா? இந்த வண்டியை பாருங்க, ஒரு அவுட்லுக்கை பாருங்க. அதே மாதிரி டயர் பாருங்க, கிட்டத்தட்ட 80% டயர் இருக்குங்க, சரிங்களா? இன்டீரியர் பாருங்களேன். இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா அழகா வந்து லெதர் சீட் போட்டிருக்காங்க. பக்காவா இருக்கும். லெதர் சீட்டில் போட்டிருக்காங்க, பக்காவா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்ட்ராய்டு செட்டு மட்டும் 25,000 கஸ்டமர் மாட்டிருக்காருங்க. அந்த செட்டு மட்டும் டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா, 25,000 செட்டு மாட்டிருக்கா. அப்படி இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங்கு, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக்கு, ரிமோட்டோட இந்த வண்டி இருக்குது. ஒரு லெதர் சீட்டில் இருக்க வண்டி, பக்கா தெளிவாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, பேக் லுக் பாருங்களேன். பேக் லுக் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் இந்த வண்டி. ஒரு ஒரிஜினல் பெயிண்ட்லாம் வண்டி இருக்குது. பம்பர் மட்டும் டச் பண்ணியிருப்பாங்க. வேற எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இதில் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு சடன் வண்டியில் ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. ஒரு அழகா வந்து இன்னைக்கு ஒரு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, ஒரு சடன் வண்டிலாம் சூப்பராக இருக்கு இந்த வண்டி, சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கஸ்டமர் வண்டிங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வண்டி கிடையாது, ஒரு கஸ்டமர் வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவு நீங்கள் வந்து எங்களுக்கு ஆஃபீஸ் கமிஷன் நீங்கள் 5 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா சொல்கிறாருண்ணா கஸ்டமரு, சரிங்களா? வண்டியில் செலவுகள் எதுவுமே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 ரூபாய்க்கு ஒர்க் இருந்து எல்லா ஒர்க்கும் பார்த்து வச்சிருக்காரு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய ரேட்டு தாங்க, நம்ம ஆஃபீஸ் சொல்லக்கூடிய ரேட்டு கிடையாது. கஸ்டமர் சொல்லக்கூடிய ரேட்டு 3,25,000 சொல்கிறா. அப்படி நீங்கள் நேரில் வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுறோம். எங்களுக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும் இந்த வண்டியை பொறுத்தளவு, மற்ற வண்டி எதுவும் கிடையாதுங்கன்னா இந்த வண்டியை பொறுத்தளவு மட்டும் கஸ்டமர் வண்டி 3.25 கஸ்டமர் சொல்கிறாரு. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரமோ எங்களால் பண்ணி தர்றோம். நன்றி. நம்ம பாருங்க, ஒரு கருப்பு வைரம், சரிங்களா? வண்டியும் சரி வைரம் தான், கலரும் வைரம் தான், பிளாக்குங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான வண்டி, சரிங்களா? இந்த வண்டியை பாருங்க, ஒரு டீசல் வண்டிங்க. ஒரு டீசல் வண்டியில் 2011 மாடல். இதோட ஓனர்ஷிப் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு எல்டிஐ வண்டி, ஒரு விடிஐ வந்து கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா?
ஒரு 2011 மாடல், ஒரு மூணு ஓனர் வண்டி. வண்டி பக்கா தெளிவான வண்டிங்க. அவுட்லுக்கை பாருங்க, செமையாக இருக்கும். அதாவது கருப்பு வைரம் சொல்கிற மாதிரி கலரும் வைரம் தான், இந்த வண்டியும் வைரம் தான். ஒரு ஸ்விஃப்ட்டில் வந்து உண்மையில ஒரு லக்ஸரியான வண்டி. ஸ்விஃப்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் அவுட்லுக் மட்டும் பாருங்களேன், பிளாக் பிளாக் மாதிரி சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தானே அந்த வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா 100%. நீங்கள் ஆயில் ஸ்டிக்கு தூக்கணும் போக சொல்கிறதோ, உங்களுக்கு வந்து மற்றபடி ஸ்மோக் ஆகுறதோ, இல்லை கரும்புகை தள்ளுறதோ, நீங்கள் வண்டியை ரேஸ் பண்ணி, இந்த வண்டியை பொறுத்து வண்டியை ரேஸ் பண்ணி எஸ்கலேட் அமுத்துனீங்கன்னா ஒரு துளி வண்டியில் புகை வராது. அந்த அளவுக்கு இன்ஜினுக்கும் 100%, 100%, 100% கேரண்டியான வண்டி. அவ்வளோ தெளிவான அந்த வண்டிங்க. அதே மாதிரி பாருங்க, இன்டீரியல் பாருங்க, இந்த வண்டிக்கு செமையாக இருக்குங்க. சரிங்களா? டயர் பாயிண்ட் ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும்னா இன்டீரியல் நல்லாயிருக்கும். அதாவது வந்து வண்டி எல்டிஐங்க. எல்டிஐன்னு என்னங்க, பவர் விண்டோ மட்டும் இதில் வராது. கஸ்டமர் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. விடிஐக்கும் எல்டிஐக்கும் வித்தியாசம் அவ்வளோதாங்க. மற்ற வண்டி தெளிவான வண்டி தான். சீட்டு கவர் நல்லாயிருக்கும், உள்ள இன்டீரியர் நல்லாயிருக்கும், பேக் சீட் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நல்ல லக்ஸரியான வண்டிங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் சொல்லக்கூடாதுங்க, ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன், ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன், நாங்கள் தான் கொடுக்குறோம், நாங்கள் தான் கொடுக்குறோம் சொல்லவே கூடாது. நீங்கள் ஐடியா இருந்தால் நீங்கள் எங்கிட்ட வரலாம். சரிங்களா? இந்த வண்டி டீட்டெயில் சொல்லிடுறேன். 2011 மாடல், மூணு ஓனர், டீசல் வண்டிங்க. 98,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இன்ஜினுக்கு 100% கேரண்டி உள்ள வண்டி. ஒரு அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் எதுவுமே இல்லாத வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம 33 கார்ஸ் திருப்பூரில் சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000க்கு இந்த வண்டி கொடுக்குறோம்ண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,65,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, 11 மாடலு டீசல் வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு சொல்ல நான் விரும்பலைங்க. நீங்கள் யூடியூப் எத்தனையோ யூடியூப் பார்க்குறீங்க, அதில் நீங்கள் வண்டியை பாருங்க. ஒரு 2011 ஸ்விஃப்ட், 98,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, ஒரு இன்ஜினுக்கு 100% கேரண்டி சொல்லி கொடுக்குற வண்டி என்ன ரேட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் யூடியூப்ல மற்ற யூடியூப்பை பார்த்துட்டு நீங்கள் ரேட்டு கம்மியாக இருந்தால், அதாவது 2011 மாடல் 2,65,000 கம்மியாக இருந்தால் நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் எங்கிட்ட இருந்து வண்டி பார்க்கலாம். சரி, அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வண்டி ஸ்விஃப்ட்டில். அதுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்ததுனால அந்த வண்டியில் செலவு இருக்குன்னு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இதில் எந்த ஒரு பைசா செலவு எதுவும் கிடையாது. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பேங்க் லோன் கேட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா, ஒரு 1.75 டு 2 லட்ச ரூபா அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் மிச்ச பேலன்ஸ் கொண்டு வந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி.